அண்ணே, விழா கமிட்டிக்கும் மூர்த்தியை பார்க்க ரொம்ப நன்றி. விழாக்குழு இவ்வளவு தூரம் பரிசு இது பண்ணாங்க. எங்க அண்ணன் விளாச்சேரி விஸ்வா அண்ணே, அப்புறம் வந்து அது பவித்திரன் நினைவு குழு அவங்க MMK senior அப்பா, அவங்க கோவை சிண்டிகேட் கர்ணனு, தனபாலனு, இவங்க எல்லாத்தையும் எங்க அண்ணன் நீர் 58 நீர் வீழ்ச்சி பெட்டி நீர் வீழ்ச்சி உசிலம்பட்டி அண்ணங்க அருண் அண்ணன், முருகனு, இவங்க எல்லாத்தையும் நான் மாடு பிடிச்சிருக்க முடியாது. விஸ்வாஸ் ஸ்பார்டன்ஸ் நாங்க எனக்கு 23 டிகிரி முடிச்சு வேலைக்கு போய்க்கிறேன். கிடைச்ச வேலைக்கு நான் சும்மா கிடைச்ச வேலைக்கு லோக்கல்ல தானே சின்ன பிள்ளையில இருந்து மாடு பிடிக்கிறேனே. ஆமாண்ணே, ஆமாண்ணே, ஆமாண்ணே. போன வருஷம் வந்து 7வது மாடு குத்தி பிடிச்சனே. ஆமாண்ணே, அது வருஷம் தானே இந்த வட்டம் பிடிச்ச அண்ணன் தான். விளாச்சேரி விஸ்வா அண்ணனுக்கும் எங்க டீமுக்கும் எல்லாத்துக்குமே விஸ்வா ஸ்பார்டன்ஸ்க்கு சீனியர் எம்எல்ஏ விவேக் ஸ்பார்டன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிண்ணே. இந்த தருணத்துல அவங்க இல்லாம நம்ம பிடிச்சிருக்க முடியாதுண்ணே. அவங்க தானே முதல் தருவாங்க. பவித்ரன் நினைவு குழு மணி அண்ணன் இவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிண்ணே. முத்தாளம்மன் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோட அவங்களும் ரொம்ப நன்றிண்ணே. கர்ணனு, தனபாலனு எல்லாத்துக்குமே சொல்ல விரும்பல, எல்லாத்துக்குமே எனக்கு உதவி பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஆமாண்ணே. அண்ணே 41 நிமிஷம் தானே கொடுத்தாங்க. அதே மாதிரி பின்னாடி வந்த மாட்டுக்கு வந்து கவுண்டிங் எடுக்கல. எனக்கு வந்து ஒரு பேஜ் 1 மணி நேரம் கொடுத்துருந்தாங்கன்னா நான் எப்படி 25 மாடு 30 மாடு பிடிச்சிருப்பேனே. எனக்கு நம்பிக்கை இருந்துச்சுண்ணே. அதுக்குள்ளேயே வெளியேற்றி விட்டாங்கண்ணே. அது தானே நன்றி. இன்னும் அந்த 9 வருஷம் அவர் அரை மணி நேரம் சேர்த்து கொடுத்துருந்தாங்கன்னா நான் நிறைய மாடு பிடிச்சிருப்பேனே. கடுமையான போட்டு ரொம்ப சந்தோஷமா தானே இருக்கு. எங்க அண்ணன் இல்லாட்டி இது வந்து எனக்கு கிடைச்சிருக்காங்க. எல்லா அண்ணனுங்களும் ரொம்ப நன்றி. விளாச்சேரி விஸ்வா அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அவ இல்லாம நான் பிடிச்சிருக்க முடியாது. எங்க அண்ணங்க இல்லாட்டியும் 58 நீர்வீழ்ச்சிப்பட்டி உசிலம்பட்டி நண்பர்கள் அவங்க இல்லாம நம்ம சாமனத்தை முருகன் பயலுக அவங்க இல்லாம விவேக் ஸ்பாட்டன்ஸ் பவித்திர நினைவு குழு என் நம்பிவீங்க. அதுக்கப்புறம் சுபாஷ் அண்ணே, பெருமாநகர் சுபாஷ் அண்ணே, அவங்க எல்லாட்டையும் ரொம்ப நன்றி. அதுக்கானே கவர்மெண்ட் வேலை எதுனாச்சும் ஒண்ணு கிடைச்சா நல்லா இருக்கும்னே. எல்லாருமே டிகிரி தானே முடிச்சிருக்கோம். அதுல வந்து சும்மா இதெல்லாம் வந்து யாருங்க வந்து மாடு பிடிக்கணும்னே கஷ்டப்படுறவங்க அன்றாட வேலை பார்க்கறவங்க தானே மாடு. எதனாச்சும் ஒரு கவர்மெண்ட் வேலை பார்த்தா கேட்டுக்கிட்டே கோரிக்கை வைக்கிறோம், யாருமே நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்கண்ணே. அது ஒண்ணு கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்ண்ணே. அது சம்பந்தமான வேலை விஷயம் சம்பந்தமான. அதானே வேலையை பத்தி பேசணும்னு சொல்லி தானே கேட்டேன். எந்த வேலை எதனாச்சும் ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்ண்ணே. நாங்க வாழ்க்கை எனக்கு 23 4 வயசு ஆகுதுண்ணே. டிகிரி முடிச்சிருக்கேன், CS computer application முடிச்சிருக்கேன். சரி, ரொம்ப நன்றிண்ணே.